தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா என்று கேள்வி எழுப்புவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? நாடு தமிழ்நாடு, நாட்டிற்கு பெயர் தமிழ்நாடு. ஆனால் இது தமிழுக்கும் தமிழருக்கும் சுடுகாடாக மாறி நிற்கிறது. இதற்கு காரணம் யார்? வர்த்தக நிறுவனங்களின் பெயர் பலகையில் தமிழ் இல்லை, தெருவில் தமிழ் இல்லை, இங்கே ஸ்ட்ரீட் இருக்கிறது, தெரு இல்லை, அவனி இருக்கிறது, நிலச்சாலை இல்லை, செக்டர் இருக்கிறது, விரிவு இல்லை, எக்ஸ்டென்ஷன் இருக்கிறது, விரிவில்லை, செக்ஷன் இருக்கிறது, பிரிவு இல்லை, காலனி இருக்கிறது, குடியிருப்புகள் இல்லை, பிளாட்ஸ் இருக்கிறது, அடுக்ககங்கள் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் யார்? எங்கள் அருமை தாய்மொழி செத்து போனது. மொழி சிதைந்து அழிந்தால் ஒரு இனம் சிதைந்து அழிந்துவிடும். இது உலக வரலாற்று உண்மை. ஒரு நாட்டை அழிக்க வேண்டுமா? யானை படை, குதிரைப்படை, பீரங்கி படை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. முதலில் அவன் மொழியை அழித்து விட வேண்டும். அவன் மொழியை அழித்து விட்டால் கலை, இலக்கியம், பண்பாடு செத்து போகும். அது அனைத்தும் அழிந்து போனால் அந்த இனம் அழிந்து போகும். இனம் அழிந்து போனால் நாடு அழிந்து போகும். இதுதான் பல தேசிய இனங்களுக்கு நிகழ்ந்த வரலாற்று துயரம். அந்த நிலை என் இனத்திற்கு வந்துவிட்டது. இந்த நிலையில் இருந்து தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சி உற வைப்பதற்கு ஏதாவது ஒருவர், எந்த ஒரு ஆட்சியாவது, எந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவராவது அதை முன்னெடுத்திருந்தால் என் அன்பு சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகள் எதற்காக இந்த வேலையை செய்ய வரப்போகிறோம்? வேற வழியே இல்லை. நாங்களே ஒரு வழியாக வந்தோம். உங்கள் வயிற்றிலிருந்து பிறந்து வந்த பிள்ளைகள் எதற்காக? 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த எங்கள் அருமை தாய்மொழியை மீட்டு உருவாக்கம் செய்து தமிழ் தேசிய இனத்தை மறுகட்டமைப்பு செய்வதற்கு அந்த வரலாற்று பெரும்பணியை செய்ய வந்த இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் உங்கள் பிள்ளைகள்.